இந்த மாதிரி வந்து தசாவதாரம் டோர் நிறைய பேர் கேட்கறாங்க, அதுக்காக அவங்களுக்காக பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. இப்போ லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் விரும்பி கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் கேட்கறாங்க. இந்த இமேஜஸோட ஃபீச்சர்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த கார்விங்ஸ் எல்லாம் கிளாரிட்டியா பண்ணிருக்கோன்றது. மேக்ஸிமம் பிளைன் வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம் உங்களுக்கு.
Twenty five years product warranty இருக்கு. ரெண்டாவது வந்து five years we are giving a polishing warranty also.
Effect வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும். அதான் வந்து ரெகுலரா எல்லா இடத்துலயும் இல்லாத மாதிரி ட்ரெடிஷனல் மோட்லயே வந்து பாத்தீங்கன்னா பெரிய சைசஸ் வைடரா போகும்போது எப்படி இருக்கும்ன்றதுக்காக வியூ காட்டுறோம். டபுள் டோர்லயே பாத்தீங்கன்னா கிராண்டா மாடல் நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி விநாயகர் வேணும்னா விநாயகரும் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. இப்போ அவங்க கஸ்டமர் பாத்தீங்கன்னா பெரிய விநாயகர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக இந்த மாதிரி வந்து நம்ம டோர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டைமண்ட் ஷேப் டிசைன்ஸ் நாங்க பண்ணி கொடுக்குறோம். எல்லா இடத்துலயும் காமனா இல்லாத மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம டிஃபரெண்டா போடணும், ஒரு கான்செப்டா போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். ஃபுல் டீக்ல நம்ம பண்ணிருக்கோன்ற எஃபெக்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேச்சுரல் கிரெயின்ஸ்ல நல்லா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கும், அதாவது யூனிக்கா இருக்கும். எல்லா இடத்துலயும் காமனா இல்லாத மாதிரி கொஞ்சம் யூனிக்கா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து டிஃபரெண்டா ஒரு கஸ்டமர் வந்து மாடிஃபை பண்ணிருக்காங்க உங்களுக்கு. இப்போ பூஜா டோர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டில இருந்து டூ ஹண்ட்ரட் டிசைன்ஸ் வரைக்கும் நாங்க ரெகுலரா மேக் பண்ணி கொடுக்குறோம். இந்த பேனல் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டீ குட் பேனல். இது வந்து கான்செப்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீ குட் மண்டபம். இதுல இந்த மாதிரி வந்து கான்டெம்பரரி மோட்ஸ்லேயே நம்ம கிட்ட டோர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி பண்ணலாம். கம்பெனி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து செவன் ஹண்ட்ரட் டிசைன்ஸ் வரைக்கும் நாங்க ரெகுலரா மேக் பண்றோம் உங்களுக்கு.
Hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சென்னை நுங்கம்பாக்கத்துல இருக்கிற ஆர்யா பங்கிக்கு தாங்க வந்திருக்கோம். சோ இங்க நம்மளோட மேனேஜர் ஜாயின் பண்ணிருக்காங்க. சார் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் வீடியோல பாக்குறோம்.
Thanks for coming.
Super brother.
And எங்களோட கம்பெனியோட டீடைலிங்ஸ் எல்லாமே எங்களோட ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்குது.
கண்டிப்பா
ரிகார்டிங் the product detailings எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. நான் உங்களுக்கு அந்த லொகேஷன் ஷேர் பண்றேன், how to come to our particular place என்னோட அந்த டீடைல்ஸ் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா புதுசா பாக்குறவங்களுக்கு தெரியாது. ஆமா,
எங்களுக்கு வந்து ஆக்சுவலி பார்த்தா ஜெமினி ஃபிளைஓவர்ல இருந்து towards Taj ஹோட்டலுக்கு போற வழி தான் எங்களோட showroom வருது.
okay okay
It is just one building before Hotel Ranjith, Rosy Towers. Rosy Towers building இந்த பேஸ்மெண்ட்ல தான் எங்களோட ஷோரூம் லொகேட் பண்ணியிருக்குது.
okay super.
சரிங்களா?
Doors பொறுத்த வரைக்கும் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோங்கிறத சொல்லிடுங்க.
ஆ ஓகே ஓகே. ரிகார்டிங் டோர்ஸை பற்றி பார்த்தா எங்களுக்கு வந்துட்டு வேரியஸ் டைப் ஆஃப் டோர்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஃபுல் டீ குட்ல நமக்கு பண்றாங்க, அதே மாதிரி ஹார்ட்வுட்ல பண்றாங்க, வீனியர் டோர்ஸ் பண்றாங்க, ஃப்ளஷ் டோர்ஸ் பண்றாங்க.
Okay okay
ஆல் டைப் ஆஃப் வெரைட்டிஸ் நாங்கள் டோர்ஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
super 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 super.
எங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன சொன்னா எல்லா டீ குட் ப்ராடக்ட்ஸுக்குமே we are giving a twenty five year warranty.
Oh super super. Twenty five year வாரண்டிங்கிறது இன்னைக்கு பாசிபிளே கிடையாது. எப்படி பாசிபிள் பண்ணி கொடுக்குறீங்க?
ஆமா, அதுதான் நம்ம யூஸ் பண்ற வுட்டை பொறுத்து இருக்கு. Because actually நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சவுத் இந்தியன் வுட்டில் டீ குட்ல தான் நாங்கள் இது எல்லாமே மேனுஃபேக்சர் பண்றது.
Okay okay okay
normal சீசனிங்க்கு மேல் கொண்டு நாங்கள் வந்து இந்த ப்ராடக்டை வந்து நம்ம கெலின் ட்ரையர் யூஸ் பண்ணி மேக்ஸிமம் மாய்ஸ்சர் கண்டென்ட்டை நாங்கள் ரிமூவ் பண்ணி அது பேஸ் பண்ணி தான் நாங்கள் வேலைப்பாடுக்கே நாங்கள் எடுப்போம்.
okay ஓகே.
ஸோ
இப்போ இவ்வளோ அளவுக்கு நம்ம கொண்டு வரும்போது பட்ஜெட் ஹெவியா இருக்குமோங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வரும்.
ஆமாம், இல்ல ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரி உள்ள காஸ்டிங்ஸ். இப்போ எங்களுக்கு வந்துட்டு இப்போ நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான்.
ஓகே
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆரியபங்கியில நல்ல ஹை காஸ்ட் டோஸும் இருக்குது, பேர் மினிமம் மாடரேட் காஸ்டிங்ஸ் உள்ள டோஸும் எங்ககிட்ட இருக்கு.
ம் ம்
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஸ்டார்டிங் ரேஞ்ச் இப்போ டீ குட்ல எல்லாம் பார்த்தா ஒரு sixty five seventy seventy five thousand அந்த ரேஞ்சில் டீ குட் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே
இதே இது வந்து நீங்க ஹார்ட்வுட்ல போறதா இருந்துச்சுன்னா அதோட எல்லாம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு காஸ்ட் கம்மி ஆகிட்டு தான் எங்களுக்கு கொடுக்க முடியும்.
ஓகே, மக்கள் கையில என்ன பட்ஜெட் இருக்கோ அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அது பண்ணி கொடுக்கலாம்.
Okay
மூணாவது வந்து இப்போ நம்ம வீனியர் டோர்ஸ் நம்ம பண்றாங்க.
okay
வீனியர் டோர்ஸ் நம்ம பண்றது சொன்னா பேசிக்கலி அவுட்டர் பார்டர்ஸ் எல்லாமே நம்ம ஹார்ட்வுட்ல கொடுத்து என்டையர் இன்னர் போர்ஷன் வந்துட்டு வீனியர்ல கொடுத்து அண்ட் ஹார்ட் கோர் ஃபில்லிங் பண்ணி அதுக்கு டாப் அண்ட் பேக்ல வந்துட்டு we are giving a veneer pasting. இந்த மாதிரி உள்ள டோர்ஸ் நாங்கள் கொடுக்குறது. அதெல்லாம் well affordable ஆயிட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணலாம்.
okay
நியர்லி ஒரு twenty three twenty four thousand ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ் எல்லாமே இன்டர்னல் ரூம் செக்மெண்ட்ஸுக்கு நாங்கள் சஜஸ்ட் பண்றோம்.
சூப்பர்.
மெயின் டோருக்கு வந்துட்டு உண்மையில் நீங்க ஃபுல் டீக்கு போகலாம், இல்லை உங்களுக்கு வந்து ஹார்ட்வுட்லேயே போகலாம்.
Okay okay
hardwood ஆகும்போது உங்களுக்கு டீக் காஸ்டிங்ஸோட உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் காஸ்டிங்ஸ் கம்மி ஆயிட்டு தான் உங்களுக்கு இது கிடைக்கும்.
okay
டிசைன் வைஸ் உங்களுக்கு இங்கே நிறைய மாடல்ஸ் கிடைக்குது. கிட்டத்தட்ட six hundred seven hundred designs எங்ககிட்ட இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
அது மட்டும் இல்லாமல் கஸ்டமைசேஷனும் நாங்கள் பண்றோம். என்னென்ன கஸ்டமருக்கு விருப்பப்படுற டிசைன்ஸ் அவங்க கொடுக்கும்போது சூஸ் பண்ணி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை பண்ணி கொடுக்கலாம்.
வந்து சூஸ் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போகலாம். ஓகே, ஒரே ஒரு ஒரே ஒரு சின்ன ஒரு டவுட்.
எல்லாமே மேட் டு ஆர்டர்ஸ். ஆ
சென்னையை பொறுத்த வரைக்கும் டோர் ஷாப்புங்கிறது ஏகப்பட்டது பெருகிக்கிட்டே இருக்கு.
ஆ
பர்டிகுலரா நம்மள்ட்ட கிளைண்ட் எதுக்காக வரணும்?
குவாலிட்டிக்காக ஒரே வார்த்தை ஒரே வார்த்தை குவாலிட்டி.
குவாலிட்டி. ஒரே வார்த்தை குவாலிட்டி.
இப்போ நம்ம for example twenty five year warranty நாங்கள் கொடுக்கறது மாதிரி வேற எங்கேயும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை நான் நினைக்கிறேன்.
வாய்ப்பே கிடையாது, கொடுக்க முடியாது. மினிமம் அதிகபட்சம் ஒரு அஞ்சு வருஷம் கொடுக்கலாம்.
ஆமா ஆமா இது என்ன ரீசன் சொன்னா, நாங்க மரத்துக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம அஷூரன்ஸ் கொடுக்கறதுனாலே தான் ஜனங்க நம்ம கிட்ட வரும். எங்களுக்கு வந்து hundred percent assurance, twenty five years product warranty இருக்கு. ரெண்டாவது வந்து five years we are giving a polishing warranty also.
Okay
இப்போ நம்ம யூஸ் பண்ற இந்த ஃபினிஷிங்ஸ் எல்லாமே பார்த்தா சீலர் கோட்டிங், மெலமின் கோட்டிங், அதுக்கு மேல தான் we are giving a polyurethane coating, P U coating.
ஓகே Okay
இந்த பியூ கோட்டிங் கொடுக்கறதுனால எல்லா டைப்ஸ் ஆஃப் மாய்ஸ்சர்ஸ் மரத்துக்குள்ள இறங்காது.
ம்
ஸோ அதனால ஃபைவ் இயர்ஸ் வந்து நம்ம நார்மல் பீரியட் எங்களோட டோர் எல்லாம் ஒரு டென் இயர்ஸ் வந்து கையை வைக்க வேண்டாம். Because பாலிஷிங்ஸ் ஒன்றும் ஃபேட் ஆகாத மாதிரி உள்ள அந்த அளவுக்கு டியூரபிள் ஆயிட்டுள்ள ஃபினிஷிங்ஸ் தான்.
ah
அது மட்டும் இல்லை, எக்ஸ்போஸ் டு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் தான். இதில் மெயின் டோர் சொல்லும் போது மழை வெயில் எல்லாம் படுற இடம் தான்.
ஓகே
ஸோ டெஃபினட் ஆயிட்டு எக்ஸ்போஸ் தான். ஸோ கண்டிப்பா குவாலிட்டி அஷூரன்ஸ் வந்துட்டு எங்களால் கொடுக்க முடியும்.
ஓகே okay
ப்ராடக்ட்டும் wood, first quality seasoned wood நம்ம கொடுக்குறோம். இந்த ரெண்டு விஷயத்துக்கும் பண்ணலாம். இன்னும் ரொம்ப முக்கியமாயிட்டு ஒரு விஷயம் எங்களுக்கு சொல்ல வேண்டியது, எங்களோட முடிச்சதுக்கு அப்புறம் சர்வீஸ்.
எந்த ஒரு ப்ராடக்டா இருந்தாலும், டோரும் இல்லை, எந்த ஒரு ப்ராடக்டா இருந்தாலும் சர்வீஸ் பொறுத்து தான் அது லைஃப் லாங் வருமா வராதான்னு தெரியும்.
Ah service is very very ஆமா சர்வீஸ் is very important. எங்களோட ரிவ்யூ பேஜை we would request all customers to kindly go through our review pages also, because நம்ம பண்ணி இருக்கிறது எல்லாமே குட், பேட், பெஸ்ட் இந்த மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ரிவ்யூ பேஜில் உங்களுக்கு பார்க்கலாம்.
கண்டிப்பா.
ஸோ எங்களோட சர்வீஸ் பாயிண்ட்லேருந்து நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும் நாங்க எப்படி பண்ணியிருக்கு, how we have dealt with all the customers. Hundred percent உங்களுக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரிப்போர்ட் கிடைச்சதுக்கப்புறம் நீங்க வாங்க.
கண்டிப்பா.
ப்ரைசிங்ஸ் மட்டும் கிடையாது, ப்ராடக்ட் வைஸும் சர்வீஸ் வைஸும் குவாலிட்டி வைஸும் எல்லாமே எங்களுக்கு எங்களால் பண்ண முடிஞ்சது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். அது எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி.
சூப்பர் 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 சூப்பர். தெளிவா ஒரு பிரீஃபான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டீங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஓப்பன் பிசினஸ்ங்கிறதுனால ஒன்று விடாம சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போக போறோம்.
definitely definitely
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு ஒரு டோரா பிரதர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, வீடியோ இன்ட்ரெஸ்டா இருக்க போது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாமா?
right sir, right, thank you, right.
வாங்க போலாம்.
இப்போ இருக்கிற இப்போ ரொம்ப மூவிங்ல இருக்கிறது. அதே மாதிரி கஸ்டமர்ஸ் நிறைய பார்த்தீங்கன்னா விரும்பி கேட்குற டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் இப்போ நிறைய விரும்பி கேட்குறாங்க. இப்போ நம்ம கஸ்டமருக்காக நம்ம ஆர்டர் பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டான கான்செப்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைட்ல வந்து ஃபிளாட்டா இருக்கும். சில பிளாங்க்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நாங்க வந்து ப்ரொஜெக்ஷன் எஃபெக்ட்ஸ்ல பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து டோட்டல் கான்டெம்பரரி மோடு சொல்லுவோம். மாடர்னைஸ்டா டிசைன்ஸ் வந்து பாக்குறவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நல்லா சூட் ஆகும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா இதோட வந்து அட்வான்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இந்த டோர் வந்து உடன் ஹேண்ட்லோடே வந்துருது உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா டீ குட்லேயே நம்ம ஹேண்ட்லோட டிசைன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி அது எஃபெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதான் வந்து ரெகுலரா எல்லா இடத்துலயும் இல்லாத மாதிரி இந்த டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம போடும்போது ரொம்ப யூனிக்கா நம்ம வீட்டுல வந்து டிஃப்ரெண்டா இருக்க மாதிரி பண்ணிருக்கோம். இப்ப இந்த மாதிரி டிசைன்ஸ் மட்டும் இல்லாம இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. அது நம்ம ஷோரூம்ல கஸ்டமர்ஸ் நேர்ல வரும்போது நாங்க வந்து எங்களுடைய ஆல்பம்ஸ், அதே மாதிரி எங்களோட வெப்சைட் பார்க்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வந்து நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம் உங்களுக்கு. அதுல கஸ்டமர்ஸ் என்ன மாதிரி கேட்கறாங்களோ, என்ன டிசைன்ஸ் அவங்களுக்கு பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த இந்த மாதிரி டிசைன்ஸ் பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய size, huge size double doors வந்து நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெடிஷனல் டிசைன்ஸ் தான், பார்த்தாலே தெரியும். ஒரு பெரிய சைசஸ் இப்போ ஓப்பனிங்காக வைக்கும் போது இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம வந்து இந்த மாதிரி சைசஸ் நம்ம டோர்ஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி கஸ்டமர்ஸும் ஆர்டர் பண்ணிருக்காங்க. நம்ம அதை காமிக்கிறோம் உங்களுக்கு. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. ட்ரெடிஷனல் மோட்லேயே வந்து பாத்தீங்கன்னா பெரிய சைசஸ் வைடரா போகும்போது எப்படி இருக்கும்ன்றதுக்காக வியூ காட்டுறோம். அதனால பெரிய சைசஸ் கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ், இப்போ ட்ரெடிஷனலா வேணா இந்த மாதிரி டிசைன்ஸ், மாடர்னா வேணா அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம், பார்க்கறது நல்லா இருக்கும். இப்போ நம்ம கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சிங்கிள் டோர் பண்றப்ப நான் நிறைய சிங்கிள் டோர் பார்த்தோம். இப்போ வந்து இப்போ சிங்கிள் டோர் இல்லாம டபுள் டோர்ஸ் நிறைய மாடல்ஸ் இருக்கு உங்களுக்கு. இப்போ இந்த டோர் பாருங்க, டபுள் டோர்லேயே பாத்தீங்கன்னா கிராண்டா மாடல் நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டோர்ஸ் நம்ம டபுள் டோர் பண்ணும்போது ஒரு ஃபைவ் அண்ட் ஹாஃப் ஃபீட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஓப்பனிங் கேட்பாங்க, பெரிய சைசஸ் டோர்ஸ் கேட்கறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து செவன் ஃபீட் இல்ல எயிட் ஃபீட் வரைக்கும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அகலம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் ஃபீட்டோ ஃபைவ் அண்ட் ஹாஃப் ஃபீட்டோ பண்றதா இருந்தா இந்த மாதிரி டபுள் டோர்ஸும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டோர்லேயே டபுள் டோர்லேயே பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. அது நம்ம கஸ்டமர் நேர்ல ஷோரூம் வரும்போது நாங்க வந்து அவங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸும் காமிச்சு அவங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி பெஸ்ட்டா நம்மளால வந்து பண்ணி தர முடியும். இப்போ வந்து நம்ம மெயின் டோர்ஸ் பத்தி நம்ம எல்லாமே பாத்துடலாம் உங்களுக்கு. இப்போ மெயின் டோர்ல நம்ம ஒரு பேசிக் பேட்டர்ன், அதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துல சொல்லுவாங்க இல்லையா, இப்போ வந்து ஒரு மெயின்டைன் பண்றது கொஞ்சம் ஈஸியா வேணும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கும்போது கொஞ்சம் எலிகண்டா இருக்கணும்னு சொல்றதுக்கு கண்டிப்பா இந்த மாதிரி டிசைன்ஸ் போகலாம். இந்த டோர் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டீக்ல பண்ணிட்டு கலர்ஸ் வந்து நீங்க சொன்ன மாதிரி கலர்ஸ் ஆப்ஷன் நிறைய இருக்கு உங்களுக்கு. என்ன கலர்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்துங்கன்னா வித்தவுட் இப்போ இந்த மாதிரி விநாயகர் வேணா விநாயகரும் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. இது உடன் கார்விங் தான் இது ஆக்சுவலா, இது வந்து பிராஸ் கிடையாது, இது உடன் கார்விங்கே பண்ணிருக்கோம். இப்போ மெயின்டைன் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி பண்ணிருக்கோம் உங்களுக்கு. இதே மாதிரி ஸ்டிப்ஸும் கொடுத்துருக்கோம். அதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பிராஸ் ஸ்டிப் கிடையாது, இது வந்து அலுமினியம்ல நான் கேல்வனைஸ் பண்றதுனால உங்களுக்கு வந்து இது கருத்து போகாது. அதனால பார்க்கும்போது அந்த ஒரு பிளைன் டிசைனா இருக்கும், பட் மெயின்டைன் பண்றது ஈஸியா இருக்கும். அதே மாதிரி லுக் வந்து நல்லா இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி டிசைன்ஸ் பண்றோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து கான்டெம்பரரி மோட்ஸ்லேயே நம்ம கிட்ட டோர்ஸ் இருக்கு, இந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, அதான் வந்து கொஞ்சம் பெரிய விநாயகர்ஸ் கேட்கறாங்க. அது மாதிரி பண்ணும்போது அவங்களுக்காக பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து ட்ரெடிஷனல் மோடு வித் விநாயகர் இப்போ அவங்க கஸ்டமர் பாத்தீங்கன்னா பெரிய விநாயகர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக இந்த மாதிரி வந்து நம்ம டோர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே டோட்டலா பிளைனா பண்ணிட்டு ஃபோக்கஸிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் கார்விங்க்கு ஃபோக்கஸ் பண்ற மாதிரி நம்ம இது பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இந்த மாதிரி ட்ரெடிஷனலா வேணாலும் இந்த மாதிரி ட்ரெடிஷனல் பண்ணலாம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கம்பெனி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து செவன் ஹண்ட்ரட் டிசைன்ஸ் வரைக்கும் நாங்க ரெகுலரா மேக் பண்றோம் உங்களுக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாடர்னைஸ் டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, ட்ரெடிஷனல் டிசைன்ஸ் நமக்கு இருக்கு. கஸ்டமர் என்ன டேஸ்ட் அவங்க சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து டோர்ஸ் நம்ம பண்ணி தர முடியும். இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஒரு செமி மாடர்ன் பாருங்க, இது மாதிரி வந்து டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. செமி மாடர்னா உங்களுக்கு கார்விங்ஸ் இருக்கும் உங்களுக்கு. சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளவர் கார்விங்ஸ் கொடுத்துருக்கோம், வித் ஆன்டிக் ஃபினிஷ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டோர்ஸோட அந்த லுக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் செமி ட்ரெடிஷனலா இருக்க மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். பிளஸ் வந்து இதுல ஏதாவது இப்போ லைக் இந்த மாதிரி ஃபிளவர் வேண்டாம், இதுல ஏதாவது காட் கார்விங்ஸ் வேணும், விநாயகரோ லட்சுமியோ அந்த மாதிரி கார்விங்ஸ் ஏதாவது வேணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க தாராளமா இந்த இன்ஸ்டெட் ஆஃப் இந்த ஃபிளவருக்கு பதிலாக நம்ம வந்து விநாயகர் கார்விங்ஸும் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸும் நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிஃபரபிளி கேட்கறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறைய பேர் கேட்கறாங்க. அதான் வந்து நிறைய போட்டோஸ்ல அது மாதிரி சைட்ஸ் வெப்சைட் மாதிரி வந்து காமிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறைய காமிக்கிறாங்க. அதுக்காக நாங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம் உங்களுக்கு. இந்த மாதிரி டைமண்ட் ஷேப் டிசைன்ஸ் நாங்க பண்ணி கொடுக்குறோம். இந்த சொன்ன மாதிரி ஒரு கான்டெம்பரரி மோட் ஸ்டைல்னு சொல்லுவோம், மாடர்னைஸ்டு டிசைன்ஸ் சொல்லுவோம் உங்களுக்கு. அது இப்போ வந்து கிளாடிங்ஸ்லாம் எதுவும் இல்லாம சென்டரா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரேம் அண்ட் டோர் நம்ம போட போறோம் அப்படின்னு சொன்னா தாராளமா இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பாக்குறதுக்கும் எலிகண்டா இருக்கும். அதே மாதிரி லுக் வந்து பாத்தீங்கன்னா கிராண்டா இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணலாம். இல்ல மினிமைஸ்டா உங்களுக்கு கார்விங்ஸ் வேணும், மேக்ஸிமம் பிளைன் வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம் உங்களுக்கு. இதுல வந்து சென்டர்ல மட்டும் உங்களுக்கு கார்விங் உடன் கார்விங் வரும், வித் ஆன்டிக் ஃபினிஷ் வரும். மத்தபடி பாத்தீங்கன்னா அந்த டோன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்டெம்பரரி டோன்ல வந்து வர மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும். இந்த மாதிரி பண்ணிக்க. அதே மாதிரி இப்போ லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் விரும்பி கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் கேட்கறாங்க உங்களுக்கு. அந்த த்ரீ டி எஃபெக்ட் மாதிரி கேட்கறாங்க உங்களுக்கு. அதுக்காக அவங்களுக்காக நம்ம ஸ்பெஷலா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸும் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஃப்ரேம் அண்ட் டோர் தான் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சைசஸ் வேணாலும் பண்ணலாம். சிங்கிள் டோர் இருக்கு, டபுள் டோர், என்ன மாதிரி சைசஸ் இருந்தாலும் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஆர்டர் பண்ணி தரலாம் உங்களுக்கு. ஒரு மாடர்னைஸ்ட் டிசைன்ஸ் தான் நல்லா எதிர்பார்க்கறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃபரெண்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். நிறைய இடத்துல இப்போ அந்த ட்ரெடிஷனல் டிசைன்ஸும் கேட்பாங்க. அதை வந்து அந்த வுட் ஸ்டைல்லாம் சொல்லுவாங்க, அதை செட்டிநாடு டைப் மாதிரி கேட்பாங்க உங்களுக்கு. ப்ரொட்ரூஷன்லாம் வச்சு கேட்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி இப்போ ப்ரொட்ரூஷன்ஸ் வரும், வித் வந்து உங்க பிளாங்க்ஸ்லேயும் வந்துடும் உங்களுக்கு. அது இது வந்து பாத்தீங்கன்னா சென்டர்ல இந்த மாதிரி வந்து இது ஷோ பீஸா தான் பண்ணிருக்கும், மணிச்சித்திர தாழ்னு சொல்லுவாங்க. பட் இது வந்து உங்களுக்கு இந்த லாக் வேண்டாம்னா இந்த மாதிரி பிளைன் போர்ஷன்ஸும் பண்ணிக்கலாம். இல்ல இந்த மாதிரி இந்த போர்ஷன் அப்படியே மறுபடியும் கண்டினியூ பண்ற மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரெடிஷனலா கேட்கறவங்களுக்கு, இந்த மாதிரி வந்து ப்ரொட்ரூஷன் டிசைன்ஸ் கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அதே மாதிரி ஆரியபங்கில பாத்தீங்கன்னா யூனிக்கா நிறைய டிசைன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எலிஃபென்ட்டோட ஃபேஸ் கார்விங் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. எல்லா இடத்துலயும் காமனா இல்லாத மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம டிஃப்ரெண்டா போடணும், ஒரு கான்செப்டா போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். இதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா உடன் கார்விங் தான். இது பார்க்கும்போது அந்த பிராஸோட எஃபெக்ட்ஸ் மாதிரி தெரியும். பட் இது பிராஸ் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க உடன் கார்விங்லேயே பண்ணிட்டு அதுக்கு மேல ஆன்டிக் ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அந்த ரியல் எஃபெக்ட் கிடைக்கிறதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒயிட் பெயிண்டிங்ல கூட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அதே மாதிரி கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த எலிஃபென்ட்டோட ஃபேமிலி லைவா இருக்கிற மாதிரி, ஃபாரஸ்ட் லைவா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து கார்விங்ஸ் நாங்க பண்ணி தரோம். அதை யூனிக்கா டிஃப்ரெண்டா கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு செமி மாடர்னைஸ்டா கேட்கறாங்க, அதான் வந்து டோட்டல் மாடர்னா வேண்டாம், ரொம்ப ட்ரெடிஷனலா வேண்டான்றவங்களுக்கு நம்ம மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நல்லா ப்ரிஃபர் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், அதாவது யூனிக்கா இருக்கும். எல்லா இடத்துலயும் காமனா இல்லாத மாதிரி கொஞ்சம் யூனிக்கா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நாங்க வுட்லேயே வந்து என்கிரேவ் பண்ணி தான் பண்றோம். சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் ஃபிக்ஸ்ட் மாதிரி வரும் உங்களுக்கு. மத்தபடி பேக் சைடு எல்லாமே பாத்தீங்கன்னா நாங்க வந்து இது வந்து பேஸ்டிங் கிடையாது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு பிளாங்க்லேயே என்கிரேவ் பண்ணி பண்றோம் உங்களுக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ செமி மாடர்னா கேட்கறவங்களுக்கு இந்த டோர் வந்து நல்லா சூட் ஆகும். அதே மாதிரி சைசஸ் இப்போ பாத்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்ட் சைஸ் இல்லாம நம்ம சைஸ்ல வந்து பெரிய பெரிய சைசஸ்லாம் நாங்க பண்ற மாதிரி நாங்க பிளான் பண்ணிருக்கோம் உங்களுக்கு. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இன்க்ளூடிங் ஃப்ரேம் வந்து ஒரு eight feet by four feet வரும். அந்த மாதிரி வந்து ஓப்பனிங் கான்செப்ட் நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பெரிய சைஸ் டோர்ஸ் பண்ண முடியுன்றதுக்காக தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. இது இல்லாம நான் சொன்ன மாதிரி இதே மாடர்னைஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன். நிறைய இடத்துல வந்து நீங்க ரெகுலரா பார்க்காத மாதிரியான டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேக் பண்ணி தரோம் உங்களுக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதான் வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வைஸும் ஈஸியா இருக்கும். அதே மாதிரி அந்த டீ குடோட எஃபெக்ட், அதாவது ஃபுல் டீக்ல நம்ம பண்ணிருக்கோன்ற எஃபெக்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேச்சுரல் கிரெயின்ஸ்ல நல்லா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு மெயின்டைன் பண்றது ஈஸியா இருக்கும். அதே மாதிரி கான்செப்ட் டோட்டல் மாடர்னைஸ்ட் கான்செப்ட்ஸ் கேட்கறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த டோர் வந்து நல்லா சூட் ஆகும். இப்போ இந்த மாதிரி பிளைன் போர்ஷன்ஸும் இருக்கு. இதுல மேபி உங்களுக்கு அந்த மாதிரி நான் காமிச்ச மாதிரி மாடர்ன் விநாயகர் ஏதாவது வேணா கூட அந்த மாதிரி கார்விங்ஸ் இதுல பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. இல்ல இந்த மாதிரி இதே டிசைன்ஸ் உங்களுக்கு ஓகேவா இருந்தா இந்த டிசைன்ஸ் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரி வந்து மேக் டு ஆர்டர்ஸ்ல என்ன டிசைன்ஸ் வேணா சைசஸ் நம்ம பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இது வந்து டிஃப்ரெண்டா ஒரு கஸ்டமர் வந்து மாடிஃபை பண்ணிருக்காங்க உங்களுக்கு. சென்டர்ல வந்து ஒரு கார்விங் வந்திருக்கும். பட் இந்த கஸ்டமர் என்ன பண்ணிருக்காங்கன்னா சென்டர்ல வந்து ஒரு மாடர்னைஸ்ட் விநாயகர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக நாங்க இந்த மாதிரி பாத்தீங்கன்னா மாடர்னைஸ்ட் விநாயகர் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து இன்லே விநாயகர் சொல்லுவோம் உங்களுக்கு. இது ப்ரொஜெக்ஷனா இல்லாம உங்களுக்கு இன்லே டைப்ல நாங்க வந்து விநாயகர் பண்ணிட்டு இதுல வந்து அந்த ஆன்டிக் ஃபினிஷிங் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த டோர் பார்க்கும்போது செமி மாடர்னா உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு. அதான் டாப் அண்ட் பாட்டம் பாத்தீங்கன்னா ஃபிளவர் கார்விங்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். சென்டர் கார்விங் வந்து பாத்தீங்கன்னா மாடர்னைஸ்டா பண்ணிருக்கோம் உங்களுக்கு. இப்ப நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து விரும்பி கேட்கறாங்க. அதனால இந்த மாதிரி டிசைன்ஸும் நம்ம ரெகுலரா பண்ணி தரோம் உங்களுக்கு. அது இப்போ வந்து பாத்தீங்கன்னா பூஜா டோர்ஸ் நம்ம வந்து ரெகுலரா மேக் பண்ணி கொடுக்குறோம். இப்போ பூஜா டோர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டில இருந்து டூ ஹண்ட்ரட் டிசைன்ஸ் வரைக்கும் நாங்க ரெகுலரா மேக் பண்ணி கொடுக்குறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற பேசிக் பேட்டர்ன், அதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ காட் கார்விங்ஸ்லாம் இல்லாம டோர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பெல் ஓப்பனிங்லேயே டிசைன்ஸ்ல நாங்க பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த five rows of bell opening வச்சுட்டு உங்களுக்கு கார்விங்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து மேக்ஸிமம் பண்ணிருக்கோம். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா பூஜை டோர் பொறுத்த வரைக்கும் எல்லாமே டபுள் டோர் தான் வரும். இது வந்து க்ளோஸ் பண்ணி இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோர் ஃபீல் கிடைக்கும். பட் இதெல்லாமே நார்மலா வந்து டபுள் டோர்ஸ் தான் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த மாதிரி வந்து பண்றதுனால தாராளம் பண்ணலாம் உங்களுக்கு. இப்போ சில பேர் இல்ல சார் வந்து ரொம்ப பிளேனா வேண்டாம், பெல் ஓப்பனிங் மட்டும் இருந்தா பண்ண ஒரு அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கார்விங்காவது கேட்கிறோம், லைக் ஒரு விநாயகர் லட்சுமி போடுற மாதிரி போடுறதுக்கு தாராளமா இதே டிசைன்ல பண்ணிக்கலாம். இந்த டாப் போர்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்ஸ்டெட் ஆஃப் இந்த பெல் ஓப்பனிங் பதிலா தாராளமா நீங்க என்ன இமேஜஸ் கேட்கறீங்களோ, விநாயகர் லட்சுமி இந்த மாதிரி நீங்க கார்விங்ஸ் கேட்டாலும் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணி தரலாம். இந்த மாதிரி டிசைன்ஸ் இந்த மாதிரி பெல் ஓப்பனிங் டிசைன்ஸ்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மெயினா வந்து உங்களுக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா காட் கார்விங்ஸ் உள்ள டோர்ஸும் கேட்பாங்க. இப்ப நிறைய பேர் வந்து அஷ்டலட்சுமி, அஷ்ட கணபதி, தசாவதாரம் அந்த மாதிரி டோர்ஸ் நம்ம கிட்ட மேக்ஸிமம் வந்து கஸ்டமர்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணி கேட்கறாங்க. நீங்க வெளியே போகும்போது பாத்தீங்கன்னா நார்மலா அஷ்டலட்சுமி தான் நிறைய இடத்துல பார்த்திருக்க முடியும் உங்களுக்கு. இப்ப நாங்களும் வந்து அஷ்டலட்சுமி பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி டிசைன்ஸும் அஷ்டலட்சுமியில பண்ணி தரோம் உங்களுக்கு. அது இல்லாம டிஃப்ரெண்டா நாங்க பண்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வர கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தசாவதாரம் டோர் நிறைய கேட்கறாங்க. இப்போ இது பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா பெருமாளோடைய பத்து அவதாரங்கள் மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு கான்செப்ட் பண்ணி கொடுக்குறோம். நான் சொன்ன மாதிரி எல்லாமே உடன் கார்விங் தான், எல்லாமே உட் கார்விங்லேயே பண்ணிட்டு நாங்க வந்து ஆன்டிக் ஃபினிஷிங் பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஹேண்ட் அண்ட் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு நம்ம தாராளம் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து தசாவதாரம் டோர் நிறைய பேர் கேட்கறாங்க, அதுக்காக அவங்களுக்காக பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. அது இல்லாம டிஃப்ரெண்டா வந்து பாத்தீங்கன்னா நாங்க கம்பெனில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்ட கணபதியும் பண்றோம். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அஷ்ட கணபதி நார்மலா பண்ண மாட்டாங்க. பட் நாங்க வந்து பாத்தீங்கன்னா அஷ்ட கணபதி கூட நாங்க பண்ணி கொடுக்குறோம். அந்த எட்டு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கஸ்டமர்ஸ் வந்து நிறைய ப்ரிஃபர் பண்றாங்க. இப்போ இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தாராளமா உங்களுக்கு நீங்க விருப்பப்பட்டா கூட இந்த மாதிரி அஷ்டகணபதி, அஷ்டலட்சுமி அந்த மாதிரி வந்து உங்களுக்கு தாராளமா நாங்க பண்ணி கொடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி அஷ்டலட்சுமியில நம்ம கார்விங்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த டோர் பாருங்க, ஃபுல் டீக்ல பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இமேஜஸோட ஃபீச்சர்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த கார்விங்ஸ் எல்லாம் கிளாரிட்டியா பண்ணிருக்கோன்றது இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதே சொன்ன மாதிரி உங்களுக்கு டபுள் டோர் தான் பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் டபுள் டோர்ஸ் தான் பூஜா டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் வரும். பட் வந்து கார்விங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெட்டர் கிளாரிட்டியில உங்களுக்கு வந்து நாங்க நல்லா பண்ணி தரோம் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து இப்ப கஸ்டமர்ஸ் வந்து அஷ்டலட்சுமி தான் வேணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு தாராளமா இந்த டிசைன்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்கிறதுனால நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நேர்ல ஷோரூம் விசிட் பண்ணாங்கன்னா நம்ம வந்து ஆல்பம்ஸ்ல அதே மாதிரி நம்ம ஏற்கனவே கஸ்டமர்ஸ்க்கு நாங்க செஞ்சு கொடுத்ததோடைய போட்டோஸ் எல்லாமே நம்ம வந்து ஷோரூம்ஸ்ல வந்து அவைலபிளா இருக்குது. நீங்க தாராளமா நேர்ல வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன்ஸ் பிடிக்குதோ அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நம்ம தாராளமா உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆரியபங்கில எக்கனாமிக்கல் வெரைட்டி டோர்ஸ்னு சொல்லுவோம். அதை வந்து பெட்ரூம்ஸ்க்காக நாங்க வந்து நிறைய டோர்ஸ் வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் நாங்க பண்ணி தரோம் உங்களுக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வீணி டோர்ஸ் மாதிரி நாங்க பண்ணி கொடுக்குறோம். இது மெயின் கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட்வுட் பார்டர்ஸ் கொடுத்துருவோம் உங்களுக்கு. இன்னர் செக்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் கோர்னு சொல்லுவோம், கம்ப்ரஸ்ட் வுட்டோடைய கான்செப்ட் கொடுத்துருவோம். அதே மாதிரி அதுக்கு மேல டீக்குட் வீனியர் பேஸ்ட் பண்ணிடுவோம். பேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த பேனல் வந்து பாத்தீங்கன்னா full teakwood panel designing ஆஸ்பெக்ட்காக வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டீக்குட் பேனல் கொடுத்துட்டு இதுலயே வந்து க்ரூஸ் இருக்கும். அந்த க்ரூஸ்ல வந்து நாங்க அலுமினியம் கால்வேஸ் ஸ்ட்ரிப்ஸும் நாங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து இந்த டோரோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே வந்து போல் சவுண்டோ இல்ல ஹாலோ சவுண்டோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது உங்களுக்கு. அதே மாதிரி கொஞ்சம் வெயிட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா இருக்கும். எதுக்காகனா கொஞ்சம் டியூரபிலிட்டி அதிகமா இருக்கணுன்றதுக்காக தான் நாங்க வந்து இந்த வெயிட் வந்து அதிகமா இருக்கும். நார்மலா வந்து பாத்தீங்கன்னா வெளியே இப்ப நம்ம கிட்ட வந்து மெயின் டோர்ஸ் வாங்குறாங்க, பூஜை டோர்ஸ் வாங்கும்போது பெட்ரூம் டோர்ஸ்க்கு நம்ம நார்மலா வெளியே போகும்போது பாத்தீங்கன்னா ஃபிளஷ் டோர்ஸோ இல்ல மெம்பரேன் டோர்ஸ் அந்த மாதிரி தான் நார்மலா கிடைக்கும் உங்களுக்கு. பட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி டோர்ஸ் போட்டுட்டு நம்ம அந்த மாதிரி டோர் போடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. அதனால நாங்க ஆரியபங்கிலே பாத்தீங்கன்னா இப்போ நான் வந்து இது வீனி டோர் நான் உங்களுக்கு சொல்றதுனால தான் நார்மலா வீனி டோர் தெரியும். ஒருத்தர் வந்து புதுசா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு உடன் டோர் ஃபீல் கிடைக்கணுன்றதுக்காக தான் நாங்க வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் நாங்க மேக் மேக் பண்ணி கொடுக்குறோம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கலர் சேஞ்சிங் ஆப்ஷன்ஸ் அதை வந்து மாடிஃபிகேஷன் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து டபுள் கலர் காம்பினேஷன் பண்ணிருக்கோம். இல்ல உங்களுக்கு சிங்கிள் கலர் காம்பினேஷன் வேணாலும் சிங்கிள் கலர் காம்பினேஷன் பண்ணிக்கலாம். இல்ல வந்து ஏதாவது லைட் ஸ்லைட் மாடிஃபிகேஷன் இந்த டோர்ஸ்ல பண்ற மாதிரி இருந்தா தாராளமா இந்த மாதிரி டோர்ஸ்லும் பண்ணிக்கலாம். இது வந்து பெட்ரூம்க்கு நாங்க பண்றோம். இதே கான்செப்ட் உங்களுக்கு பாத்ரூம்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். நாங்க வந்து ஃப்ரண்ட்ல வீனியர் கொடுக்குற மாதிரி இதுக்கு பேக் சைடுல வந்து பாத்தீங்கன்னா லேமினேஷன் கொடுத்துறோம் உங்களுக்கு. அதனால வந்து லைட் ஷவர்ஸோ அந்த மாதிரி பட்டா கூட உங்களுக்கு எதுவும் இஷ்யூஸ் இல்லாம இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இப்போ சொன்ன மாதிரி ஒரு மெயின் டோர் நம்ம கிட்ட ஒரு மெயின் டோர் பூஜை டோர் வாங்கி போட்டு இது எந்த மாதிரி நீங்க டோர்ஸ் நம்ம கிட்ட வாங்கி போட்டாலும் இந்த மாதிரி டோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சிமிலர் செட் ஆகிறதுக்காக தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம வந்து மெயினா ஃபோக்கஸ் பண்ணி பண்றோம். அதனால இந்த மாதிரி டோர்ஸ் வந்து தாராளமா நீங்க பெட்ரூம்ஸ்க்கு பாத்ரூம்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆரியபங்கில பாத்தீங்கன்னா மெயின் டோர்ஸ் நான் காமிச்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூஜா ரூம் டோர்ஸ் கூட நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் இங்க வர கஸ்டமர்ஸ் என்ன பண்றாங்கன்னா இப்போ அந்த பூஜா ரூம்குள்ள டோர் இல்லாம உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மண்டபம்ஸும் நிறைய பேர் கேட்கறாங்க. கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மண்டபம்ஸ் கேட்கறாங்க, சின்ன மண்டபம்ஸ் நம்ம சின்ன மண்டபம்ஸ் நம்ம கிட்ட ரெடிமேட்ஸ் நம்ம வந்து அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் கேட்கறதுனால அவங்களுக்காக நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாம்பிளுக்காக நாங்க டிஸ்பிளேக்காக பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து கான்செப்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீ குட் மண்டபம். இதுல இதுல பார்த்தாலே தெரியும் நிறைய ஒர்க்மேன்ஷிப் இருக்கும் உங்களுக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த டேப்பர் டிசைன்ஸ்ல கார்விங்ஸ் மினிமைஸ்ட் கார்விங்ஸ் போட்டு நல்லா உங்களுக்கு கிராண்டா கார்விங்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இது சைசஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த மண்டபத்தோட ஹைட் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஃபீட் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி அகலம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் வரைக்கும் வரும். டெப்த் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன்றரை அடி டெப்த்துக்கு உங்களுக்கு கொடுக்குறோம் உங்களுக்கு. அது இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப மாதிரி ஐடல் கார்விங்ஸோ இல்ல வந்து போட்டோஸ் அது மாதிரி வைக்கணுன்றவங்களுக்கு தாராளமா வச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா.
நாங்க இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேக்ஸும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டோரேஜஸ்க்கு நம்ம ஸ்பேஸும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இப்போ வந்து ரூம்ஸ் மாதிரி இல்ல, ஒரு கார்னர் ஒரு லைவ் லிவிங் ரூம் தான் இருக்கு, அதுல இந்த மாதிரி வைக்கணும்னா தாராளமா நீங்க இந்த மாதிரி வந்து மண்டபம் பெரிய சைசஸ்ல நம்ம ஆர்டர் பண்ணி பண்ணிக்கலாம். உங்களுக்கு மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நாங்க வந்து ஆர்டர் பேசிஸ்ல நம்ம எடுக்கிறோம். கொஞ்சம் சைசஸ் வந்து ஏன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைசஸா இருந்தா தான் இந்த லுக் வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும் உங்களுக்கு. பட் இதுவே கொஞ்சம் மினிமம் சைசஸ் பண்ற மாதிரி இருந்தா கூட நாங்க பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. மெயினா இந்த மண்டபம் பாத்தீங்கன்னா நாங்க கஸ்டமர்ஸ்க்கு கேட்கறதுனால நாங்க டிஸ்பிளேக்காக பண்ணியிருக்கோம். இப்போ இது ஆக்சுவலா இந்த டோர் இந்த பூஜா மண்டபம் நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு one lakh thirty five thousand plus tax கிட்ட வருது உங்களுக்கு. இப்போ எக்ஸ்க்ளூசிவா பாத்தீங்கன்னா நாங்க வந்து இந்த மண்டபம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸ் நம்ம ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த காஸ்டிங்ஸ் வந்து seventy five thousand three hundred plus ஜிஎஸ்டில வந்து இது ரெடியா இருக்கு ஆக்சுவலா. இப்போ யாராவது கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப இதை பாக்குற கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் பேசிஸ்ல யார் கஸ்டமர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கேட்கறாங்களோ அவங்களுக்கு இந்த ஆஃபர் பிரைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மண்டபம்ஸ் நாங்க பண்ணி கொடுக்கலாம். இல்ல உங்களுக்கு சைசஸ் ஏதாவது மாடிஃபிகேஷன் வேணும், அந்த மாதிரி நியூவா ஏதாவது வேணும்னு சொன்னா நீங்க தாராளமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சைசஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணி பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி காஸ்டிங்ஸ் என்னன்றதை நாங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம் உங்களுக்கு. இப்போ நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. மெயினா வந்து மெயினா கஸ்டமர்ஸ் வந்து மெயினா welcome பண்றது காரணம் என்னன்னு சொன்னா இப்போ வந்து நான் இந்த வீடியோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி டைம் லிமிட்ஸ் இருக்கிறதுனால இந்த வீடியோஸ்ல இதெல்லாம் நான் பார்க்கும்போது ஒரு லிமிட் ஓரளவுக்கு தான் நம்மளால கொடுக்க முடியும் உங்களுக்கு. இப்போ ஜென்யூனா உங்களுக்கு தேவை இருக்கு, அதான் வந்து இப்போ நீங்க வீடு கட்டிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி தேவை இருந்துச்சுன்னா தாராளமா நம்மளுடைய டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா Aryabhangy விசிட் பண்ணலாம். தாராளமா வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி டிசைன்ஸ் நீங்க கேட்கறீங்களோ அந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்க தாராளமா பண்ணி தர முடியும். இப்போ எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட் டோர்ஸும் நிறைய அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி மேக் டு ஆர்டர்ஸ் இல்லாம நீங்க ரெடிமேட் டோர்ஸும் பண்றோம். இப்போ நிறைய பேர் வந்து இன்னும் ஃப்ரேம்ஸ் எதுவும் வைக்கல, இன்னும் அது பிளான் பண்ணலன்னு சொன்னீங்கன்னா கூட இப்போ நம்ம கிட்ட ஷோரூம்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டோர்ஸ் வந்து ரெடிமேட்ஸ் இருக்கு. ரெடிமேட்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட்ல இருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ்ல கிடைக்கும் உங்களுக்கு. அதனால அந்த மாதிரி டோர்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க ஷோரூம் நேர்ல வந்தீங்கன்னா நாங்க எங்க கிட்ட இருக்க ஸ்டாக் டோர்ஸ் எல்லாமே நம்ம காமிச்சு கொடுக்க முடியும். அதே மாதிரி நீங்க தாராளமா அந்த மாதிரி டிசைன்ஸும் நீங்க வந்துட்டு அந்த ரெடிமேட்ஸ்ல கூட நீங்க டோர்ஸ் எடுத்துக்கலாம். மேக் டு ஆர்டர்ஸ் தேவைப்படுறவங்களுக்கு தாராளமா வந்து என்னென்ன அவங்க டிசைன்ஸ் கொடுத்தாலும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சொன்ன மாதிரி நம்ம கிட்டே பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் இருந்து செவன் ஹண்ட்ரட் டிசைன் நாங்க பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாம கஸ்டமைசேஷனும் இருக்கு. இப்ப கஸ்டமர்ஸ் ஏதாவது அவங்களுடைய மைண்ட்ல ஏதாவது கான்செப்ட் இருந்தா கூட நீங்க போட்டோஸோ இல்ல ஏதாவது நீங்க சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நாங்க வந்து உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. அதனால மெயினா வந்து கஸ்டமர்ஸ் நீங்க தாராளமா வந்து நம்ம ஷோரூம் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டா நம்மளால எங்க சைட்ல இருந்து என்ன ஐடியாஸ் உங்களுக்கு கொடுக்க முடியும், பெஸ்ட்டா என்ன பண்ணி தர முடியுமோ நாங்க எங்க சைட்ல இருந்து உங்களுக்கு பண்ணி தரோம்.
ஆக்சுவலி எங்களோட ஃபேக்டரி வந்துட்டு it's in a place called Mamala in Kerala. ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஏரியால எங்களோட ஃபேக்டரி சிச்சுவேட் பண்ணியிருக்கு. எல்லா டைப் ஆஃப் இம்போர்ட்டட் மிஷினரிஸும் நாங்கள் அங்கே யூஸ் பண்றோம். அதனால தான் உங்களுக்கு இந்த அளவுக்குள்ள பியூட்டிஃபுல் டோர்ஸ் எங்களுக்கு மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்க முடியுது. ரெண்டாவது வந்து எங்களோட எம்டியை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை எங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அவரோட பேர் வந்து மிஸ்டர் ஜார்ஜ் தாமஸ். அவர் தான் இந்த கம்பெனியோட backbone. To be very honest, என்ன ரீசன் சொன்னா அவர் உங்களோட கைட்லைன்ஸ்ல தான் நாங்கள் எல்லாருமே இங்கே ஒர்க் பண்ணி and he gets all the best items. உங்களுக்கு என்னெல்லாம் டைப் ஆஃப் டோர்ஸ் இன்னையிலேருந்து ரொம்ப நாளாயிட்டே அவங்க ப்ராக்டி இது பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்குள்ள குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் அவங்களுக்கு கொடுக்கறதுக்குள்ள விருப்பம், அதுதான் அவங்க பண்றாங்க. அவங்களோட கைட்லைன்ஸ்ல தான் நாங்கள் எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். Thank you. Please come. எல்லா கஸ்டமர்ஸ் request to kindly come to our show. Thank you.